ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பெண் குழந்தைகளுக்கான பட்டு பாவாடை சட்டை வந்து நம்ம ரெடிமேட், அது மட்டும் இல்லாமல் நம்ம மெட்டீரியல் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, Tnagar Velavan ஸ்டோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பெண் குழந்தைகளுக்கான பட்டுப்பாவாடை சட்டையில் ஜீரோ சைஸில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு ஆறு மாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து பட்டு பாவாடை சட்டை போட்டு ரொம்ப அழகு பார்க்கலாம். ஸோ அந்த விதத்தில் இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ரேட்டும் நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு அறநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை விட கம்மி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகுது. இது வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. அந்த ஆறு மாத குழந்தைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நாட் மாதிரி போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ இதுவும் வந்து நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி கிடையாது. பாவாடை தனியாக சட்டை தனியாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து ரெண்டுமே வந்து சேர்த்து வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது நமக்கு தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து செட்டாக நம்ம வந்து அட்டாச் பண்ணி வாங்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மேலே வந்து நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஜீரோ சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆறு மாத குழந்தைக்கு நமக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டு அழகு பார்க்கணுன்னா இந்த கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து டவுட்டு இருக்கும். ஸோ ரொம்ப குட்டி குழந்தைக்கு எப்படி வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் நிறைய கடையில் நம்ம வந்து பார்த்துருப்போம். இங்கே வந்து பர்டிகுலராக ரொம்ப அழகழகான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அழகாக வந்து கையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பஃப் கை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரிலாம் கொடுத்து ரொம்ப அழகழகான வந்து டிசைன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் வந்து க்யூட்டாக இருந்தது. குழந்தைகள் அப்படின்னாலே அழகு, அதுலேயும் பெண் குழந்தைகள் கேட்கவா வேணும், அவ்வளோ அழ அருமையான குழந்தைங்களுக்கு அட்டகாசமான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. ஸோ லைட் கலரும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்து காம்பினேஷன் வந்து வச்சுருக்காங்க. அதிலே வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து பெரியவங்க தப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆரி ஒர்க்கெல்லாம் கொடுத்து நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரியான ப்ளவுஸ் கூட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தனித்தனியாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி. அந்த ஸ்கர்ட் வந்து நமக்கு வந்து பெட்டிக்கோட் அதோடு சேர்த்து வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. நம்ம காட்டனில் வந்து உங்களுக்கு பெட்டிக்கோட் இருக்கிற மாதிரி. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இது ஆயிரரூபா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. நிறைய நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஹேங் பண்ணி விட்டுருக்க விட்டுருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து ஒரு நைன் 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 ஸோ அந்த மாதிரி இருந்தது ட்ரிபிள் நைனில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் மேலே இருக்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்குறோம்.
இது வந்து ரொம்ப அழகான ரெட் வித் நமக்கு காப்பர் ஜரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பஃப் கை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஸ்கர்ட்டுக்கு அடியில் வந்து நமக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க. காட்டனில் வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நமக்கு செமி சில்க் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து வேர்க்கும், அதுக்கப்புறம் வந்து அசௌகரியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்கர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. காட்டனில் உள்ளே வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயே வந்து உங்களுக்கு லைனிங் இருக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கு எல்லாமே அட்டாச்சு வந்து நம்ம ஸ்லீவ் வச்சுருக்காங்க. ஸ்லீவ்லெஸ்ஸும் இருக்குது, ஆனால் உள்ளே வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வாங்கி தைச்சி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது. ரெடிமேட் கலெக்ஷன் அப்படிங்கும்போது நமக்கு குழந்தைங்களுக்கு அப்படின்னா நமக்கு வந்து நிறைய சைஸஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போய் பார்த்து வாங்கி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து சைஸ் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட இந்த செட்டு. நம்ம போட்டு பார்த்து வாங்கும்போது நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரேட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் போய் கொடுத்து நம்ம வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அந்த ஷேப்பெல்லாம் இருக்குது இல்லையா, அதை கொண்டு வரதுக்கு நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம பார்த்து போட்டு பார்த்து வாங்கினா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து சாண்டலில் வந்து உங்களுக்கு மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட் வந்து டார்க் மெரூனில் கோல்டு ஜரி இருக்கிற மாதிரி இருந்தது. ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து சந்தன கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தது. ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி அழகுபடுத்துறதுல ரொம்ப நமக்கு வந்து பிடிக்கும். அந்த விதத்தில் இங்கே வந்து உங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டை வந்து வச்சுருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. எல்லாமே செமி சில்கில் இருக்கக்கூடியதான். பட்டு பாவாடைன்னு சொல்லிட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய செமி சில்கில் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வாங்கக்கூடியது. இது வந்து ஒரு பத்து வயசு பதிமூணு வயசு பொண்ணு கூட போடலாம். அந்தளவுக்கு நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஃபேட்டாக இருக்கிற பொண்ணு கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸ் வந்து எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். ஸோ நெக்கில் வந்து உங்களுக்கு அழகாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட இதோட ப்ரைஸு. சி ப்ளூ வித் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கோல்டு சரி இருக்கிற மாதிரி. எப்போவுமே ட்ரெடிஷ்னல் அப்படிங்கும்போது நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் பட்டு பாவாடை சட்டை எல்லாமே. அந்த விதத்தில் தான் இங்கே நமக்கு நார்மலாக பட்டு புடவை இருக்கிற மாதிரியே இவங்களுக்கு வந்து நிறைய விதமான கலெக்ஷன் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயே வந்து குட்டி குட்டி ஸ்டோன் வச்சுருந்த மாதிரி சமிக்கி ஒர்க் இருக்கிற மாதிரியெல்லாம் கூட கிடைக்கிது. ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஜரி ஒர்க்கெல்லாம் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. என்ன எந்த வயசுக்கு வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு நமக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம் இங்கே. ஸோ ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா அந்த ரேஞ்சில் வந்து வரும். ரெட்டு வித்து க்ரீன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. டபுள் ஷேட் மாதிரி இருக்கக்கூடிய கலர்ஸ் கூட ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு வேணும் அப்படின்னா. அதே மாதிரி நிறைய விதமான சாரீஸ் கலெக்ஷன்லாம் ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து வரும், நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இது எல்லாமே நெக்கு வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது நமக்கு வந்து ரெடிமேடு வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, அதிலே வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து நம்ம அளவு கொடுத்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி மெட்டீரியல் வந்து வச்சுருக்காங்க. ரன்னிங் மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பீஸ் வந்து பிரிக்க சொல்லியிருந்தேன். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து செமி சில்கில் வரக்கூடியது, பியூர் பட்டு கிடையாது, செமி சில்கில் வரக்கூடியது. ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் வரக்கூடியது. இது கொஞ்சம் பெரிய சைஸு பெண் குழந்தை அப்படின்னா அதுக்கு வந்து சூட் ஆகும். ஸோ மீட்ரு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு வயசு குழந்தைக்கு நமக்கு வந்து மெட்டீரியல் தனியாக வந்து செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. வீடியோ ஃபுல்லாகவே வரும், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெட்டில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனில் ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸ்கர்ட் வந்து நமக்கு வந்து நல்லா கிராண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஜரி இருக்கிற மாதிரி நல்லா பெரிய சைஸில் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ரிச் லுக்கு வந்து கொடுக்கும். பார்க்குறதுக்கும் அதே மாதிரி கட்டும்போது ரொம்ப அழகாக வந்து இருக்கும். இது வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. அதில் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. டபுள் பார்டர் மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பெரிய சைஸ், கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு மூணு மீட்ரு மேலே இருக்கக்கூடியது நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஒரு லைட் கலரில் சில்வர் ஜரி மாதிரி இருந்தது. ஸோ அதுவும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஆரஞ்சு கூட நல்லா இருந்தது, நல்லா கிராண்டாக வந்து இருந்தது. ரேட்டு வந்து நமக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். இந்த இதில் இருக்கக்கூடியது எல்லாமே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடியது. இது வந்து பியூர் சில்கில் பார்க்குறோம். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இதோட price, seven thousand twenty five கிட்ட. Pink with blue colour combination, நல்ல பெரிய சைஸில் நல்ல கிராண்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சில்வர் சாரி இந்த சில்க் வந்து நமக்கு வந்து நல்லா தொட்டு பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப சாஃப்டாகவும் அதே டைமில் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். இது வந்து பியூர் சில்வர் பியூர் ஜரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே வந்து சில்க் மார்க்கு முத்திரை கூட இருக்குது. பட்டு புடவைகளுக்கு வந்து வரும் இல்லையா, ஸோ அந்த முத்திரை கூட வச்சுருக்காங்க. இது வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். நல்லா ராமர் ப்ளூவில் ஒரு க்ரீன் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாகவே இருக்கும். சிலது வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரு டிசைனில் ரெண்டு மூணு கலர்ஸ் கூட கொண்டு வந்திருக்காங்க. இது கொஞ்சம் அதிகமான விலை. ஸோ வந்து எயிட் தௌசண்ட் செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது அந்த மெட்டீரியல் சில்க் அப்படிங்கிறதுனால. செமி சில்க் அப்படிங்கிற அப்படிங்கும்போது நமக்கு வந்து சாரியே எப்போவுமே வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு உள்ளதே வந்து நாலாயிரத்தி எழுநூறுபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இது அதுக்கு அடுத்த முந்தின சைஸு. அது வந்து உங்களுக்கு பதினாலு வயசு பொண்ணுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து ஒரு பன்னெண்டு வயசு. ஸோ மீட்ரு வந்து கொஞ்சம் கம்மியாகும்.
நல்ல கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, நல்லா கிராண்டாக இருந்தது. லைட் பிங்க் கூட ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து அதுக்கு முந்தின சைஸு, சின்ன குழந்தைங்க போடுற மாதிரி, ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்க போடுற மாதிரி அந்த அளவில் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த டிசைன் கூட ரொம்ப நல்லா இருந்தது. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பியூர் ஜரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் வந்து லைட் வெயிட்டாக இருந்தது, நல்லா சாஃப்டாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி எழுநூறுபா இதோட ரேட்டெல்லாம். நமக்கு வந்து மீட்ரு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குட்டி சைஸ் வேணும் அப்படின்னாலும் நமக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நான் வந்து காட்டுறேன். பிங்க்கில் அந்த செக்குடு பேட்டர்ன் இருக்கக்கூடிய இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்து ரெண்டு கலர்ஸ் வந்து கிடைக்கிது, ரெட்டு அதுக்கப்புறம் பிங்க்கு. கோல்டில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க நல்லா பெரிய சைஸில். எல்லோ அதெல்லாம் கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும் குழந்தைங்க. ஸோ நம்ம ரெடிமேட் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி நம்ம தைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அதில் வரக்கூடியது. நமக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும். ஒரு வயசுக்கே நம்ம வந்து வாங்கி தைக்கிற மாதிரி வந்து ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெடிமேட் பட்டு பாவாடை சட்டையும் வச்சுருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. செமி சில்க்கும் வச்சுருக்காங்க. பியூர் சில்க் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வீடியோ நம்ம வந்து லென்த்தாக கொண்டு போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஓரளவு கலெக்ஷன் காட்டியிருக்கோம். நீங்கள் ஷாப் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் ரெடிமேடாக இருந்தால் நீங்கள் போட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ நிறைய காப்பர் ஜரி எல்லாமே கூட கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.